Hello friends, welcome back to our Ramajayam Ramajayam channel. பயனுள்ள சில வீட்டு குறிப்புகள். அன்றாடம் உபயோகிக்கிற மிக்சி கிரைண்டரை எப்படி பராமரிப்பது பார்க்கலாம். கிரைண்டரில் வாடை அடிக்காமல் இருக்க மாவு ஆட்டி முடித்ததும் கிரைண்டரை நன்றாக கழுவி சுத்தமாக துடைத்து வைக்க வேண்டும். 2 தினங்களுக்கு ஒரு முறை கிரைண்டரில் வெந்நீரையும் எலுமிச்சம் பழ சாற்றையும் கலந்து ஊற்றி கழுவி நன்றாக சுத்தமாக துடைத்து வைக்க வேண்டும். மிக்சியை பராமரிக்க மிக்சியை இயக்கும் போது தூசுகளும் தண்ணீரும் அதன் மோட்டாரில் படாமல் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். பழ வகைகள், வேக வைத்த காய்கறிகள், மாமிசங்கள் முதலியவைகளை மிக்சியில் போடுவதற்கு முன்பு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். மிக்சியின் மோட்டாரை இயக்குவதற்கு முன்பு மூடியை ஜாடியின் மேல் இறுக்கமாக வைத்து மூட வேண்டும். தேவையெனில் கைகளை மூடியின் மேல் வைத்து அழுத்திக் கொள்ள வேண்டும். மிக்சி ஓடிக்கொண்டிருக்கும் போது ஜாடியின் மூடியை எடுக்கக்கூடாது. ஜாடியை சுத்தம் செய்யும் போது கிரீஸ் அல்லது எண்ணெய் வகைகளை உபயோகிக்கக்கூடாது. ஃப்ளாஸ்கில் துர்நாற்றம் போக கொஞ்சம் சர்க்கரையை ஃப்ளாஸ்கில் போட்டு வெந்நீர் விட்டு குலுக்கி பின் கொஞ்சம் நேரம் கழித்து வெந்நீர் விட்டு கழுவ வேண்டும். கொஞ்சம் ஓமத்தை ஃப்ளாஸ்கில் போட்டு வெந்நீர் விட்டு குலுக்கி பின் கொஞ்ச நேரம் கழித்து வெந்நீர் விட்டு கழுவ வேண்டும். கொஞ்சம் உப்பை ஃப்ளாஸ்கில் போட்டு வெந்நீர் விட்டு குலுக்கி பின் கொஞ்ச நேரம் கழித்து வெந்நீர் விட்டு கழுவ வேண்டும். கொஞ்சம் வினிகரை ஃப்ளாஸ்கில் ஊற்றி குலுக்கி பின் கொஞ்ச நேரம் கழித்து வெந்நீர் விட்டு கழுவ வேண்டும். சில நியூஸ் பேப்பர் துண்டுகளை ஃப்ளாஸ்கில் போட்டு அதனோடு கொஞ்சம் சோப்பு தண்ணீரை ஊற்றி குலுக்கி பின் கொஞ்ச நேரம் கழித்து வெந்நீர் விட்டு கழுவ வேண்டும். ஃப்ளாஸ்கை பயன்படுத்தாத போது அதன் மேல் மூடி மற்றும் கப் இவைகளை அகற்றி திறந்து வைக்கப்பட வேண்டும். Thank you friends. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.